SUDHA'S TRADITIONAL Cooking அன்பு அழைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, தயிர் போட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண போகிறோம். நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்குறேங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நெய். நல்லா சூடாகட்டும். பட்டை, பிரியாணி இலை, 3 ஏலக்காய், ஒரு மொக்கு, ரோஸ் இதழ் கொஞ்சம், கிராம்பு ஒரு 4, 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன். வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வணங்கிடணுங்க. 4 பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகம் சேர்க்க வேணாம், ஒரு தக்காளி போதும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா.
மல்லித்தழை கொஞ்சம், இதில் தயிரில் ஊற வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்குங்க. பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இப்போ தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. நான் 2 டம்ளர் வந்து ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டான அளவு சேர்த்தாச்சுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. அடுத்து ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப போட்டு கிண்டிங்கன்னா அரிசி உடஞ்சிக்கும். மேலே மூடி போட்டுடலாம். 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். விசில் அடங்கிடுச்சுங்க, பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மேலே நெய் சேர்த்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூடாக எடுக்கும்போது இப்படி தாங்க இருக்கும். ஆறிடுச்சுன்னா நல்லா பொல பொலன்னு வரும். பிரியாணி சூப்பராக வந்திருக்குது. மசாலா அதிகம் சேர்க்காம அளவாக சேர்த்துருக்குறோம். பிரியாணி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு எக் வச்சுக்கலாம். பீஸ்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.